இந்த விழாவுக்கு கூப்பிடலன்னா நான் இவங்க மேலே கேஸே போடலாம். இந்த பெரிய சபையில் முன்னாடி நிற்கிறதுக்கு ஒரே காரணம் திறமை, திறமை, திறமை தான்.
Thank you sir.
How to behave, ஒரு ஆர்டிஸ்ட்டு எப்படி நடந்துக்கணும், இவர் தான் கற்றுக்கணும்.
இந்த மாதிரியான விழாக்கள் தான் எங்களுக்கு இந்த கைதட்டல் தான் உற்சாகம், போனஸு. ரஜினி சார் வச்சு பண்ண மாதிரி, கமல் சார் வச்சு பண்ண மாதிரி, இங்கே சுஹாசினி வந்திருக்காங்க, சுஹாசினி வச்சு பண்ண மாதிரி vadivukkarasi வச்சு நானும் 3 படங்களை இயக்கி இருக்கிறேன். ரஜினியை பற்றி திட்டி யாருமே பாராட்டு வாங்கினதா நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் vadivukkarasi அவர்கள் பாராட்டு வாங்கியிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன்.
Charanam Homes brand of trust 5000 square feet வாங்கினா 5000 square feet free.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Charanam Homes மற்றும் அனுஜ் டைல்ஸ் வழங்கும் Citi Fox Media proudly presents 45 years of Vadivukkarasi, a tribute to our living legend.
Powered by Cookie Man, associate sponsor Scissors and Cool Events, travel partner, Make You Fun Holidays.
இவரை பார்த்த உடனே எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம வீட்டில் நடக்கிறதெல்லாம் அழகா படமாவே சொன்னார்ல அப்படின்னு நமக்காக எப்பவுமே அற்புதமான திரைப்படங்கள் கொடுத்த இயக்குனர் பாண்டியராஜன் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம்.
இந்த விழாவுக்கு கூப்பிடலன்னா நான் இவங்க மேலே கேஸே போடலாம். அந்த அளவுக்கு எனக்கு உரிமை இருக்குது. இவங்களுடைய ஒரு ஒரு கேரக்டரையும் பார்த்து நடிக்கும்போது அப்படி ரசித்தவன். இவங்க படாத கஷ்டம் கிடையாது, போராட்டம் கிடையாது, எல்லாம் சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் இவங்க வேதனைலாம் சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் பின்னுக்கு தள்ளிட்டு இந்த பெரிய சபையில் முன்னாடி நிற்கிறதுக்கு ஒரே காரணம் திறமை, திறமை, திறமை தான்.
Thank you sir.
அவங்க திறமையை நேரில் பார்க்கும்போது தெரியும். வரும்போது கோபமாக வருவாங்க, சண்டை சச்சரவு எல்லாருக்கும் எல்லாம் பார்க்கலாம். ஆனால் அந்த பேப்பர் கொடுப்பாங்கல்ல ஸ்கிரிப்டு, அது வரும்போது பக்கத்தில் இடி விழுதா, அங்கே என்ன யாராவது விழுந்தாங்களா எதுவும் தெரியாது. அந்த பேப்பர் தான். நிறைய பேர் பார்த்துருக்கேன், டைலாக் சொல்லுவோம், அன்னத்துக்கு தான் டச்சப் பண்ணுவாங்க, ஜூஸ் வரும், நமக்கு கோபம் வரும். என்னடா அது டைலாக் சொல்கிறோம், நம்மளை கடுக்காமல் இவங்க மட்டும் ஜூஸ் குடிக்கிறாங்களேன்ட்டு. இவங்களுக்கும் ஜூஸ் வரும், கடுக்கவே மாட்டாங்க, அதை ரைட்டில் தள்ளுவாங்க. டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை உள்வாங்கிறது. இதை இப்போ இருக்கிற ஆட்கள்லாம் கற்றுக்கணும். இந்த விழாவுக்கு வந்து நீங்கள்லாம் கற்றுக்குங்க. How to behave, ஒரு ஆர்டிஸ்ட்டு எப்படி நடந்துக்கணும் அது இவங்க தான் கற்றுக்கணும். கோபம் எவ்வளோ தான் இருந்தாலும் அது கேரக்டர் மேலே தான் இருக்குமே தவிர பர்சனலாக இருக்காது. இவங்க காமெடியாக நடிப்பாங்களா? யாரோ கேட்டாங்க, காமெடியாக நடித்தா நல்லா இருக்குமென்ட்டு. இவங்கள மாதிரி காமெடி சென்ஸு உச்சம். எதை அழுதாலும் உச்சம், காமெடி உச்சம். நான் கவலைப்படாத சகோதரர் படம். நாங்கள் முக்கியமான வேலை பண்ணும்போது இவங்க வருவாங்க, ஐயோ இந்த லேடி வந்துட்டாளா, இவங்களுக்கு தண்ணி ஊற்றி அப்படியே படுக்க போட்டுருங்கடா அப்படின்னு சீன். நாங்களாம் ஊற்றுறோம், கேமரா ஓடுது, ஒரு துப்பிட்டு டக்குன்னு, ஏய் என் பிராண்டை மாற்றி ஊற்றுறீங்களா, இவங்க பிராண்ட் என்னன்னு தெரியாமல் மாற்றி ஊற்றுறோமா? அந்த ஸ்பாட்டில் ஒரு காமெடி சென்ஸு. இவங்க ஷூட்டிங்க்கு வர்றத கோயிலுக்கு வர்ற மாதிரி நினைக்கிறவங்க. ஷூட்டிங்க்கு வரணுன்னா எனக்கு எல்லாத்தையும் மறந்துடுவேன், இங்கே தான் ஹாப்பி. ஒரு சீனில் ஆக்ட் பண்ணிட்டு வராங்களாம், சரியாகவே நடிக்கலன்ட்டு வந்தாங்களாம். நடிக்கிறதில்ல என்னன்னு கேட்டாராம், இந்த சீன் சரியாக நடிக்கல. ஏன் நடிக்கல? ரெண்டு ரிஹர்சல் பார்க்க வேண்டியது தானே, பார்த்து நல்லா நடிக்க வேண்டியது தானே, அடுத்தது பார்க்கலாம். இல்லை இந்த சீனே நல்லா ரிஹர்சல் பார்த்து நடி அப்படின்னு அதட்டினாராம். ஏன் இப்படி மிரட்டுறது? துட்டு வாங்கலை, துட்டு வாங்கினால அப்போ ஒழுங்கு வாழ்க்கை. நடிக்கிறது பொழுதுபோக்கல்ல, நமக்கு தொழில், சோறே அதான். அந்த எண்ணம் வேணும். நடிக்க வந்தவொடனே கேரவனில் படுத்துக்கிறது, ஜூஸ் குடிக்கிறது இல்லை, தொழில் தொழிலாக செய்யணும். அதை நீங்கள் இவங்ககிட்ட கற்றுக்கணும். இவங்களை எல்லாரும் மாதிரி அம்மான்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா இவங்களுக்கு நான் மூத்தவன். நன்றி, வணக்கம்.
Pandiarajan sir, உங்களுடைய அன்பான கைகளால் இந்த பெரிய விழாவிற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருந்த 3 பேருக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு டோக்கன் ஆஃப் our love கொடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம் சார். உங்களுடைய அன்பு கரங்களால் அதை ப்ரெசென்ட் பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். Dr. D. Prasanna Balaji, Vice Principal of the National College, Dr. D. Gunaseelan, Tourism Task Force Committee of the Government of Tamil Nadu, and Mr. M. Sheikh Abdullah, Founder, PSR Trust. External கேட்டலிஸ்டாக இருந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்த 3 நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.
CEO of Citi Fox Media Faisal அவர்கள் பாண்டியராஜன் சார் அவர்களுக்கு ஒரு token of love.
Rajini sir, Kamal சாருடைய திரைப்படங்கள் ஒரே நாள் ரிலீஸ் ஆகுதுன்னா அன்னைக்கு தான் நமக்கு தீபாவளி, அன்னைக்கு தான் பெரிய பெரிய கொண்டாட்டமாக இருக்கும்.
ஆமா.
ஆனா ரெண்டு பேருடைய திரைப்படங்களை அதே ஆண்டுல இயக்கி அதே ஆண்டுல ரிலீஸ் பண்ணக்கூடிய ஒரே இயக்குனர் அப்படின்னு பேர் வாங்கியிருக்கிற ஒரு அற்புதமான இயக்குனர் தான் இப்பொழுது இந்த மேடையில் welcome பண்ண போறோம். Let's welcome இயக்குனர் SP Muthuraman அவர்கள். நிறைய பேருக்கு நீங்க வந்து வாத்தியாராக இருந்திருக்கீங்க. இந்த செல்ல மாணவி பத்தி சொல்லுங்க ஐயா, என்னெல்லாம் சேட்டை பண்ணுவாங்க?
vadivukkarasiக்கு வாழ்த்து சொல்வதற்கு முன்னால் vadivukkarasiக்கு விழா எடுத்திருக்கிற இந்த ஸ்பான்சர் குரூப்புக்கு ஒரு முறை கைதட்டி மனமாற வாழ்த்துக்களை சொல்லுங்கள். ஏன்னா ஹீரோ ஹீரோயின் இந்த மாதிரி இருக்கிற பெரிய நடிகர்களுக்கு, பாப்புலர் நடிகர்களுக்கு விழா எடுப்பாங்க. vadivukkarasi மாதிரி இருக்கிற ஒரு குணச்சித்திர நடிகைக்கு இவ்வளோ பெரிய விழா எடுத்திருக்கிற அந்த ஸ்பான்சர் அத்தனை பேருக்கும் இன்னும் கைதட்டு பத்தாது. எங்களுக்கு கலைஞர்களுக்கு கிடைக்கிற சம்பளத்தை விட இந்த மாதிரியான விழாக்கள் தான் எங்களுக்கு, இந்த கைதட்டல் தான் உற்சாகம், போனஸு. நான் vadivukkarasi வைத்து 3 படங்களை இயக்கியிருக்கிறேன் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கைதட்ட மாட்டீங்களா? எனக்கு கிடைச்ச பெருமை. இங்கே வந்த டைரக்டர்ஸ் என்ன சொன்னாங்க, நாங்கள் vadivukkarasi வச்சு பண்ணோம் பண்ணோம் பண்ணோன்னு. நானும் பண்ணியிருக்கையா, ரஜினி சாரை வச்சு பண்ண மாதிரி, கமல் சாரை வச்சு பண்ண மாதிரி, இங்கே சுஹாசினி வந்திருக்காங்க, சுஹாசினி வச்சு பண்ண மாதிரி vadivukkarasi வச்சு நானும் 3 படங்களை இயக்கியிருக்கிறேன் அப்படிங்கிறத பெருமையோடையும் மகிழ்ச்சியோடையும் இந்த மேடையில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். vadivukkarasi செய்யாத ரோல் உண்டா? கதாநாயகியும் பண்ணியிருக்காங்க, கிழவியாகவும் பண்ணியிருக்காங்க, குமரியாகவும் பண்ணியிருக்காங்க, நகைச்சுவையாகவும் பண்ணியிருக்கிறாங்க, கோபமாகவும் பண்ணியிருக்கிறாங்க. குணச்சித்திர நடிகை vadivukkarasiங்கிறத மகிழ்ச்சியோட ஒரு இயக்குனராக மனமாற உளமாற பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். இந்த பாராட்டுகளும் வாழ்த்துகளும் உங்களை இன்னும் கொஞ்சம் ஊக்கப்படுத்தட்டும். அதேமாதிரி ரஜினியை பற்றி திட்டி யாருமே பாராட்டு வாங்கினதா நான் கேள்விப்பட்டதில்லை. ஆனால் vadivukkarasi அவர்கள் பாராட்டு வாங்கியிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். கேரக்டர்ஸை வந்து புரிஞ்சுக்கிட்டு பண்ணாங்க. சும்மா வந்தோம், டைலாக்கை கேட்டோம், திருப்பி ஒப்பிச்சோம், அப்படி அவங்க நடித்ததில்லை. அது எந்த கேரக்டரும் அந்த கேரக்டராக படத்தில் தெரிவாங்க, அந்த கதாபாத்திரமும் அவங்க தெரிவாங்க. அதனால தான் அவங்களால 45 வருஷம் இந்த துறையில் தொடர்ந்து தொடர்ந்து பணியாற்ற முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 450 படங்களை பண்ணியிருக்காங்க.
40 சீரியலுக்கு மேலே பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஈடுபாடோடு செஞ்சதுனால தான் அவங்களுடைய வெற்றி இந்த அளவுக்கு வந்திருக்குங்கிறத இங்கே இருக்கிற எல்லாருக்குமே சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். அதே போல் தம்பி பிரபு இந்த நிகழ்ச்சியை சரியான முறையிலே இயக்கி கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்காக பாடுபட்டிருக்கிற அத்தனை பேருக்கும் உளமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் கூறி வாழ்க வளர்க என்று என் வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
நான் அவரோட டைரக்ஷனில் நடித்த படம் வந்து கடவுள் அமைத்த மேடை. அப்போ வந்து கண்ணதாசன் ஐயாவுடைய புள்ள கலைவாணன் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் உங்களுக்கு. அவர் என்ன சொன்னார், டைரக்டர் வந்து ஆக்ஷன் சொன்னது நீங்கள் க்யூ சொல்லிடணும்னு. சரி, நான் ரெடி ஆகிட்டேன். ஓகே ஆக்ஷன் சார், அதில் நொண்டியாக நடிச்சிருப்பேன். சிவகுமார் அண்ணன் ஹீரோ, சுமித்ரா அக்கா ஹீரோயின். சரி, இந்த கட்டையெல்லாம் வச்சுட்டு நின்னோடனே இவர் ஆக்ஷன், நான் க்யூ அப்படின்னு. அது மக்கு க்யூ டைலாக் சொல்லி யார் கலைவாணன் தான் சொல்லிச்சுன்னு சொல்கிறதுக்குள்ள கலையை காணோம், ஓடி போயிட்டார். அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் படத்துல அந்த மாதிரி.
Thank you, thank you so much sir.
Thank you sir.
Thank you very much.
இயக்குனர் SP Muthuraman அவர்களுக்கு token of love from Vadivukkarasi அம்மா.
அம்மன் கோயில் எல்லாமே இந்த நம்மா உந்தன் கோயிலம்மா. So beautiful.
நாம் பாடக்கூடிய புகழ் மாலை காலத்துக்கும் அது வாசம் வீசும். இந்த அம்மாவுக்கு ஏன் வீசணும்னா, அந்த அம்மாவுடைய தலையை பார்க்கறதுல நர அது என்னன்னு கேட்ட அனுபவத்தின் முத்திர, வண்ணத்திர, சின்னத்திர, எண்ணத்திர, அத்தனை திர, அத்தனையும் பார்ப்பேன், பதிப்பேன் முத்திர. அந்த இது.
இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய ஆசீர்வாதத்தினால்தான் என் பிள்ளை இந்த உச்சத்தில் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நான்.